வணக்கம் நண்பர்களே, நம்ம Prabha A to Z ஜாப்ஸில் தொடர்ந்து வேலைவாய்ப்பு சம்மந்தமான பதிவுகளை மட்டும்தான் பதிவு பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு முன்னணி நிறுவனம் தான். இந்த நிறுவனத்தில் காரோடைய ஸ்பேர் பார்ட்ஸ் தான் மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்ருக்காங்க. வேகன்சி பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வேகன்சி மேலே இருக்குது. மேக்ஸிமம் இமீடியட்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதனால் வீடியோவை டாப் டு எண்டு வரைக்கும் பாருங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். கிளிக் பண்ணி குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் யார் யாருன்னா கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, மேல் அண்டு ஃபீமேல் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன் என்ன கேட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா, டென்த்து படித்தவங்க, twelfth, I T I, diploma, B E, any degree படித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஒர்க் லொக்கேஷன், அதாவது இந்த நிறுவனம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் ஒரகடத்தில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தால் கம்பெனி சைடில் உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து டேரெக்டாக எடுத்துக்கிறவங்க, இல்லை ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருந்தாலும் டேரெக்டாக கூட நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட்டு, வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் மேல் ஆண்களுக்கு பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தி நாலு வயசுக்குள்ளே கேட்டிருக்காங்க. ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கு பதினெட்டு வயசுலேருந்து அப் டு முப்பத்தி மூணு வயசுக்குள்ளே இருக்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் மொத்தம் ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட்டு தான். மேலுக்கு வந்து ஆண்களுக்கு மூணு ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கு ரெண்டே ரெண்டு ஷிஃப்ட்டு மட்டும் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் காமனாக எயிட் ஹவர் ஷிஃப்ட்டில் தான் நீங்கள் ஒர்க் பண்ணுவீங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான சேலரி பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஃப்ரெஷர் எக்ஸ்பீரியன்ஸ் குவாலிஃபிகேஷன் பேஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. உங்களுடைய டேக் ஹோம் சேலரி, அதாவது கையில் பதினாலாயிரம் வரைக்கும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது போக ஸ்டே ஃபண்டுன்னு சொல்லிட்டு மூவாயிரத்தி ஐநூறுரூபா தனியாக கொடுக்குறாங்க. அதாவது அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட் வேறு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா கம்பெனிஸ்லேருந்து ஃபஸ்ட்டு மந்த் கம்ப்ளீட் பண்ண பிறகு செகண்ட் மந்த் ஸ்டார்டிங்கில் அந்த மூவாயிரத்தி ஐநூறுரூவா கொடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த நிறுவனத்திலேருந்து வேறு என்னென்ன வகையான பெனிஃபிட்ஸ்லாம் கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, எந்த ஷிஃப்ட்டில் போய் ஒர்க் பண்ணுறீங்க போகிறீங்களோ அந்த டயத்தில் உங்களுக்கு ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ஏரியாவுக்கு கம்பெனி இருக்கிற லொக்கேஷன்லேருந்து உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. அந்த ஏரியா ஷோ ஆகுது பார்த்தீங்களா, இந்த ஏரியாக்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா டிஸ்பிளேல தெரிகிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் கேட்டுக்கோங்க. கால் ஒரு வேளை பிக் பண்ணலைன்னா அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ரிஷ்யூமை ஃபார்வர்ட் பண்ணிவிட்டு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான ரிப்ளை பண்ணுவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்புனால இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் இந்த வேலைவாய்ப்போட ஷேர் பண்ணுங்கள்.